ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று வந்து என்ன பார்த்தோம்? பஞ்சபுராணம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அந்த பஞ்சபுராணம் அப்படிங்கிற அந்த 5 பாட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பஞ்சபுராணத்தில் 5 பாட்டு எப்படி வந்தது? 12 திருமுறைகள்லேருந்து 5 பாடல்களை தேர்ந்தெடுத்து இதையாவது கட்டாயம் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ பாடணுமா? சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணும்போது இந்த பாடல் பாடணுமா. நம்ம டெய்லி வீட்டில் கூட இந்த பாடல் பாடுறது ரொம்ப ரொம்ப நல்லதான். இப்படி வந்து ஒவ்வொரு இதிலேருந்து ஒவ்வொரு பதிகம் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த பதிகங்களை தொகுத்ததே வந்து கருவூர் தேவரும் கண்டராதித்த சோழரும் தான் வந்து இதை தொகுத்திருக்காங்க. இந்த கருவூர் தேவர் தான் ராஜராஜ சோழனோட சிதம்பரத்துக்கு போய் இந்த 12 திருமுறைகளையும் மீட்டெடுத்து நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. இந்த சமயத்தில் அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்குவோம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளுடைய சேக்கிழார் வந்து இதை பெரிய புராணம் அப்படிங்கிற நூலாக வந்து இதெல்லாம் வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதனால் இது வந்து கருவூர் தேவரே வந்து இந்த 5 பாடலையாவது பாடணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. இதில் எந்த பிழை இருந்தாலுமே வந்து சிவபெருமானை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து மன்னிச்சிருங்க. பஞ்சபுராணம், திருச்சிற்றம்பலம், தேவாரம், வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கிற சிவபெருமானுக்காக பாடப்பட்டது. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே அப்படின்னு சொல்லி தேவார பாடல். அடுத்தது திருவாசகம். வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசுண்டென்றில் அதுவும் உன்றன் விருப்பன்றே. அடுத்தது திருவிசைப்பா. தத்தையங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரம் கூறிட்டு அத்தில் ஒருங்கூறு உன் கண்வை தவர்க்கு அமருலகம் அளிக்கும் நின் பெருமை பித்தனென்றொருகார் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே அப்படின்னு இந்த பாடல். அடுத்தது திருப்பல்லாண்டு. குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குழாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணம்செய் குடிப்பிறந்த பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருத்தொண்டர் புராணம். நன்மை பெருக அருள் நெறியே வந்தணைந்து நல்லூரின் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தெழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்த்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம். இதில் எந்த பிழை இருந்தாலுமே வந்து சிவபெருமான் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நீங்களும் எந்த பிழை இருந்தாலும் அதை வந்து மன்னிச்சிடுங்க. ஆனால் கண்டிப்பாக பஞ்சபுராணம் பாடிங்க. நானும் இன்னையிலேருந்து பாட ஆரம்பிச்சிருக்கேன். எப்படியாவது நல்லா அடுத்த தடவை உங்களுக்கு வந்து இதை நல்லா பாடி காமிக்க போகிறேன். பார்க்கலாமா? இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்குமே எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.